அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி பார்க்குறது வந்து படிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாஸ் ஆலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது வந்து இயற்கையாகவே பூமியிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு கல். இது முக்கியமாக கிருமி நாசினியாக செயல்படுகிறது. அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீகமாகவும். அறிவியலில் இதனுடைய பெயர் வந்து பொட்டாஸ் ஆலம் அப்படின்னு பேர். இது மிக மிக அற்புதமான ஒரு கிருமி நாசினி. இதை வந்து நாவிதர்கள், அதாவது சேவிங் பண்ணும் பொழுது கிருமிகள் வந்து நமக்கு தொற்றாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படிகார கற்களை வந்து நீரில் தொட்டு வந்து தேய்ச்சி விடுவாங்க. அதனால் வந்து 100% நமக்கு வந்து இந்த கிருமிகளால் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் எதுவும் இருக்காது. அந்த காலத்திலிருந்தே இதை நாவிதர்கள் பயன்படுத்துவாங்க. இது பேர் பொட்டாஸ் ஆலம் அப்படின்னு பேர். இதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் பொட்டாஸ் ஆலம் அப்படின்னு பேர். இது படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வீடுகளில் வந்து முற்றங்களில் வந்து கருப்பு கயிறுனால இது கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
இங்கு கட்டியிருக்கக்கூடிய இந்த பொட்டாஸ் ஆலம் வந்து ஆட்டு ரோமுடைய ரோமத்திலிருந்து கயிறாக திரித்து அந்த கயிற்றை வந்து வீட்டுங்களில் கட்டுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், எதிர்மறையான சக்திகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீக்கிறதுக்குரிய ஒரு அற்புத வழிகள் இது. வீடுகளில் வந்து அநேக வீடுகளில் கடைகளில் வந்து இந்த மாதிரி கயிற்றில் கருப்பு கயிறில் கட்டி இதை வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இந்த ரெண்டு பொருள்களுமே எதிர்மறையான ஆற்றல்களை எதிர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. எதிர்மறையான, அதாவது கிருமிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த பொட்டாசாலம் கல் வந்து நீக்கும். இந்த கயிறானது ஆட்டினுடைய ரோமத்தில் திரிச்ச கயிறு. இது கடைகளில் வெளியே கருப்பு கயிறு அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. மாட்டினுடைய கொம்புலெல்லாம் இந்த கயிறை கட்டுவாங்க. இந்த கயிறு வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், எதிர்மறையான சக்திகளை நீக்கக்கூடிய, அதாவது எதிர்க்கக்கூடிய, தள்ளக்கூடிய தன்மை இந்த கயிறுக்கு இருக்குது. இந்த எதிர்மறையான தன்மைகள் தான் இந்த கயிறில் இருக்குதுன்றதுக்கான ஒரு டெஸ்ட்டு கூட இருக்குது. அதாவது நம்ம சீப்பு எடுத்து இந்த கயிறில் தேய்ச்சி துண்டு பேப்பருங்களுக்கு பக்கத்தில் கொண்டு போகும்போது துண்டு பேப்பர்கள் வந்து விலகி ஓடும். அதாவது எதிர்மின்னோட்டம் கொண்டது அப்படின்னு காட்டுறதுக்காக இது ஒரு டெஸ்ட்டு கூட இருக்குது. சீப்பு வந்து தலை வர்ற சீப்பு வந்து இந்த கயிறு மேலே வேகமாக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு துண்டு பேப்பர்கள், சின்ன சின்ன துண்டு பேப்பர்களை போட்டுட்டு அந்த துண்டு பேப்பருக்கு பக்கத்தில் கொண்டு போனோம்னா இது மிக வேகமாக எதிர்த்து ஓடும். வெளியில் வந்து தள்ளி ஓடும். அப்படிப்பட்டது. இதே வந்து அதே சீப்பை வந்து நம்முடைய தலையில் வந்து நம்ம சீவிட்டு ஒரு 10 தடவை சீவிட்டு அதே பேப்பர் துண்டுக்கு பக்கத்தில் கொண்டு போகும்போது அது வந்து இந்த சீப்பில் ஒட்டிக்கும். அந்த பேப்பர் துண்டு, சின்ன சின்ன பேப்பர் துண்டுகள் போட்டு பார்த்தோன்னா தெரியும். இந்த நேர்மறை ஆற்றல் எதிர்மறை ஆற்றல் அப்படின்றத பார்க்குறதுக்குரிய டெஸ்ட் அது. இந்த பொட்டாஸ் ஆழத்தை வந்து இந்த கயிறில் வந்து வீட்டுகளில் கட்டி வைப்பாங்க.
இந்த பொட்டாசாலம் கற்களை வந்து நான் பூமியிலிருந்து வெட்டியெடுக்கும் போதே பாருங்கள், பிரமிடுடைய ஷேப்பில், அதாவது அடுக்கு பிரமிடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டெப்பு பிரமிடுனுடைய சைஸில் இருக்குது. இது மிக மிக அற்புதமான தெய்வீக ஆற்றல், இயற்கை பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை இயற்கையாகவே இதுக்கு இருக்குது இந்த கல்லுக்கு. இந்த பிரமிடுகள் ஷேப்பில் இருக்கிறதுனால, அதாவது இந்த பிரமிடுகள் காப்பர் பிரமிடுகள் வந்து ஒரு கோயிலே வீட்டில் இருக்கிறதுக்கு சமம். ஒரு காப்பர் பிரமிடு அப்படின்றது இந்த பிரமிடுகள் வந்து வீட்டில் இருந்தால் ஒரு கோயிலினுடைய தத்துவம் இதில் முழுக்க முழுக்க இருக்குது. ஏன்னா கோயிலினுடைய கோபுரமே காப்பர் பிரமிடுடைய தத்துவத்தில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்தது இந்த காப்பர் பிரமிடுகள். இந்த காப்பர் பிரமிடுகள் வீட்டில் இருந்துச்சுன்னா பஞ்சபூத சக்திகளை ஆகர்ஷணம் செய்து நல்ல சக்திகளை நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு கொடுக்கும். இதனால் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, கந்திஷ்டி கோளாறுகள், எதிரினுடைய தொல்லை இப்படி எதுவுமே இல்லாத ஒரு தன்மைக்கு மட்டும் இல்லாமல் ஆகர்ஷணம் அதிகமாகி கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்முலாக்களெல்லாம் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வகுப்புகளும் நாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த பிரமிடுகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது உங்களுடைய வீட்டில் வந்து வாங்கி வச்சு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.